Good morning Tamil Bible club. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, கொலோசியருக்கு எழுதிய கடிதம் இரண்டாம் அஹ், அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து பதினஞ்சாவது வசனம் வரை. இயேசுவுக்கே எல்லா புகழ். உங்களுக்கு உதவ நான் கடுமையான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறேன் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என விரும்புகிறேன். அஹ், ப- பழைய ஏற்பாடு இருக்கு, இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் இருக்கு, போப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பவுல் வந்து எல்லா சபையும் வந்து ஒன்றும் விட்டு வைக்கல. கடிதம் எழுதிட்டே இருப்பாரு. எப்படி போயிட்டு இருக்கு, சபை மக்கள் எப்படி இருக்காங்க, அவங்க விசுவாசம் எப்படி இருக்குது, எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கா, இல்லை என்னென்ன அட்வைஸ் பண்ணணும், இல்லை அவர் இயேசு கிறிஸ்துவை பத்தி க பவுல் வந்து அவர் இயேசு கிறிஸ்துவை பத்தி அஹ், க- அவருக்கு க- வந்த வெ- வெளிப்பாடுகள்லாம் வந்து மற்ற சபைகளுக்கு எழுதணும், எல்லாரும் வளரணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட தான் பரிசுத்த ஆவியானவர் வந்து பவுலை வந்து இத்தனை கடிதங்களை எழுத வச்சிருக்காரு. இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அவர் எழுதின கடிதங்களால நமக்கு வர நமக்கு இப்போ வரைக்கும் நமக்கு வந்து என்னது ஈஸி. இதெல்லாம் அவர் எழுதலைன்னா நான் நமக்கு ப- பெரிய கஷ்டமா இருந்திருக்கும். இது எல்லாமே நம்ம கண்டுபிடிச்சிருக்கு சிரமம் தான், முடியாது, it's very difficult. அதனால பவுலுக்கு வந்து ஒரு பெரிய நம்ம நம்ம நான் பவுல சொ- பவுல்னு சொல்றதை விட பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி, பவுலை இத்தனை கடிதங்கள் எழுத வச்சதுக்கு. அவர்களை பலப்படுத்தும் அன்புடன் ஒன்று சேர்த்து கொள்ளவும் விரும்புகிறேன். உறுதியான விசுவாசம் உ- உறுதியான உறுதியான விசுவாசம் என்னும் செல்வத்தை அவர்கள் பெற வேண்டும் என்று விரும்புகிறேன். பவுல் வந்து என்ன சொல்றாருன்னா, எல்லா சபையிலும் ஒண்ணா இருங்க, பிரிஞ்சு போகணும், இல்ல வந்து அஹ், கொஞ்சம் கொஞ்சமா விசுவாசத்தை குறைச்சிடலாம், கொஞ்சம் கொஞ்சமா கிறிஸ்துவுக்காக செய்யற பணிகளை நம்ம குறைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இருக்காதீங்க. எல்லாமே கூடணும், எல்லாருமே யுனைடெடா இருக்கணும். தனி மனிதனா வந்து நான் எல்லாம் சாதிச்சிருவேன் அப்படின்னு நினைக்காதீங்க. விசுவாசத்திலையும் அன்புலையும் எல்லா சபைகளும் ஒண்ணா இருக்கணும். அப்பதான் கிறிஸ்துவுக்காக ஒரு வளர்ச்சி வ- கிறிஸ்துவின் ப- நாமம் இன்னும் சீக்கிரம் மகிமை வந்து இன்னும் என்னது இன்னும் நல்லா நம்ம இது பண்ணலாம். அந்த விசுவாசம் சரியான அறிவில் இருந்து பிறக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். தேவன் வெளிப்படுத்திய ரகசிய உண்மையை என்- அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். அந்த உண்மை கிறிஸ்துதான். தேவனுடைய முழு ரகசியமும் கிறிஸ்துவுக்குள்ள மட்டும்தான் இருக்குது. இப்ப அஹ், கிரீக் நாலேஜ், அதாவது நாஸ்டிசம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அவங்க நம்ம அதாவது ஞானம் பெற பெறுவதற்கு பல வழிகள் இருக்குது. ப- பரலோகத்துக்கு போறதுக்கு வேற வழிகள் இருக்குது. அஹ், அஹ், எ- எப்பயுமே வந்து பிலாசபி அறிவு அப்படின்னு சொல்லி போவோமே தவிர, ஆனா உண்மையான ஞானம், தேவனுடைய ஞானம் வந்து கிறிஸ்துவுக்குள்ளதான் அடைந்திருக்கிறது. இல்ல இந்த சிலுவை மேட்டர்லாம் போதாது, இயேசு கிறிஸ்துலாம் போதாது அப்படின்னு நினைக்கிறீங்க, நீங்க உங்களே ஏமாத்திக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றாரு.
அந்த உண்மை கிறிஸ்து தான். கிறிஸ்துவுக்குள் ஞானத்தின் எல்லா கருவூலங்களிலும் அறிவு அறிவும் பா பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. முழு விஸ்டம், நாலேஜ், உண்மை, சத்தியம், பரலோகத்தை பத்தி எல்லாமே வந்து கிறிஸ்துவுக்குள் அடங்கி இருக்குது. அதான் தேவனுடைய சித்தம். கிறிஸ்துவுக்குள்ள முழு தேவத்துவமும் உண்டாயிருக்கிறது. அதனால வேற ஒரு நாலேஜ், வேற ஒரு பிலாசபி டெக்ஸ்ட் புக்கு, வேற ஒரு சோசியல் டெக்ஸ்ட் புக் வச்சு நான் வந்து பரலோகத்தை பத்தி படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து என்னது போறது ஒரு யூஸும் கிடையாது அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றாரு. ஏன்னா பவுலே ஒரு ஸ்காலர் தான். பவுலுக்கு வந்து பல புத்தகங்கள் வந்து படிச்சு வந்தவர் தான், பல டிகிரியோட வந்தவர் தான். அவருக்கே தெரியும் எத்தனை புத்தகங்கள் இருக்குது. அந்த காலத்திலே அவருக்கு எல்லாமே தெரிஞ்சது. அவரே என்ன சொல்றாரு, கிறிஸ்துவுக்குள்ளதான் தேவனுடைய முழு ரகசியமும் இருக்கு, முழு சத்தியமும் கிறிஸ்துவுக்குள்ளதான் இருக்குது, முழு தேவத்துவமும் கிறிஸ்துவுக்குள்ளதான் இருக்குது. அதனால தேவையில்லாம அவன் இப்படி சொல்றான், இவன் இப்படி சொல்றான் அப்படின்னு சொல்லி வந்து என்னது நம்ம கண்டுக்கணும் அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லி பவுல் வந்து அஷூரன்ஸ் கொடுக்குறாரு சபை மக்களுக்கு. அவர் இருக்கிற இடம் மட்டும் எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு நினைக்காம மற்ற சபைகளுக்கும் கடிதம் எழுதி அனுப்புறாரு பாத்தியா, அதுக்கு பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி. நம்ம அநேகர் நினைப்போம் நேர்ல போய் நம்ம வந்து இயேசுவை பத்தி சொன்னாதான் வந்து எஃபெக்ட் அப்படின்னு. அது உண்மைதான். ஆனா இப்போ வரைக்கும் பாரு, நம்ம ப நம்ம ப பவுல் எழுதின கடிதங்களாலதான் வந்து என்னது டெய்லி ஆயிரக்கணக்கான கிறிஸ்துவர்கள் உருவாகுது. பட் ஆனா அது தேவனுடைய சித்தத்தினாலதான் நடக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனா கடிதம், ஒரு கடிதம் வந்து எவ்வளவு பவர் அப்படிங்கிறது வந்து நம்ம பாக்குறோம். இந்த கடிதங்கள்லாம் இல்லைன்னா நம்ம எல்லாரும் எல்லாமே நம்ம கண்டுபிடிச்சிருக்க மாட்டோம். நம்ம நமக்கு பவுல் அளவுக்கு அறிவு கிடையாது, இல்ல பவுல் அளவுக்கு டெடிகேஷனும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா நம்ம அதுக்காக நம்ம போராடணும் கண்டிப்பா. தோற்றத்தில் உண்மை போன்ற பொய்களை சொல்லி உங்களை யாரும் முட்டாளாக்கி விடக்கூடாது என்பதற்காக இவ்வளவையும் உங்களுக்கு எழுதுகிறேன். நிறைய போலிய கிறிஸ்துவர்கள் இருக்காங்க, போலிய தீர்க்கதரிசிகள் இருக்காங்க, எத்தனையோ புது புது தியாலஜி சொல்லுவாங்க. அன்னைக்கு ஒரு பொம்பளை சொல்லுது, கிறிஸ்மஸ் ட்ரீயே வந்து என்ன ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா அது ஜீசஸை ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி புதுசு புதுசா தியாலஜி சொல்லுது. நான் அது கீழே கமெண்ட் அடிச்சேன், அதெல்லாம் நீ சொல்றதுக்கு உனக்கு ரைட்ஸே கிடையாது, பைபிள்ல போட்டிருக்கா அப்படி அப்படின்னு சொல்லி அந்த ஜெரமாயாவுடைய அந்த வசனத்தை நான் போட்டிருந்தேன். கிறிஸ்மஸ் ட்ரீ அப்படிங்கிறது அது வந்து ஒரு ஐடல் மாதிரி தான். நிறைய மதங்கள்ல வந்து அவங்க அவங்களுடைய அவங்களுடைய ஃபங்க்ஷன் அன்னைக்கு வந்து பெரிய பெரிய இதாக வைப்பானுங்க. அது மாதிரி வந்து கிறிஸ்மஸ் ட்ரீயும் ஒரு ஐடல் தான். இதெல்லாம் வேதத்துல கொடுக்கவே இல்லை. மனிதர்களை உருவாக்குறது வந்து நம்ம வந்து பெருசுப்படுத்தவே கூடாது. என் மனைவிட்டையும் நான் சொல்லிட்டேன், இனிமேல் வந்து இந்த ரம் கேக்கு ப்ளம் கேக்லாம் வந்து இனிமேல் பண்ணேன்னா அவ்வளோதான். இனிமேல் க மனுஷருங்க சொல்லுவானுங்க இது வந்து இது கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லி. ஆனால் வேதத்துல கொடுத்துருக்கா? இல்லை. மனிதர்களுடைய பாரம்பரியம், அதாவது ட்ரெடிஷன்ஸ் வந்து நம்ம செய்யணும்னு அவசியமே கிடையாது. அதுவும் அது கிறிஸ்துவோட கனெக்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
அங்கே நான் உங்களோடு இல்லை, எனினும் எனது இதயம் உங்களோடு உள்ளது. உங்களது நல்ல வாழ்வை காணும் போது, கிறிஸ்துவுக்குள் உறுதியான விசுவாசத்தை காணும் போது நான் மகிழ்வடைகிறேன். நான் உங்களுக்கு நே நேரில் உங்களை எல்லாரையும் ஒரே நேரத்தில் பார்க்க முடியாது. ஆனால் என்னுடைய மனசு, என்னோட இருதயம் எல்லாமே உங்க கூட தான் உங்க கூட தான் இருக்குது. சபை மக்கள்கிட்ட பவுல் வந்து கடிதத்தில் எழுதுறாரு. நம்ம எல்லாருமே ஒரே ஆவியினாலே தான் நம்ம என்னது என்னது ஜாயின் ஆயிருக்கோம். கிறிஸ்து என்னும் ஒரே ஆவி, ஒரே கர்த்தரால நம்ம எல்லாருமே ஜாயின் ஆயிருக்கோம். அதனால நம்ம எல்லாருமே ஒன்னா தான் இருக்கோம். யூனிட்டிங்கிறது மிக முக்கியம். எத்தனை வெரைட்டியான சபைகள் வந்தாலும் நம்ம மற்ற சபைகளை பார்த்து உன்னை விட நான் இன்னும் உண்மையான சபை, உன்னை விட எனக்கு இன்னும் பைபிள் அதிகமாக தெரியணும் அப்படின்னு சொல்லி வந்த என்னது ஒரு செல்ஃப் ரைச்சஸ்னஸ், ஒரு தற்புகழ்ச்சி வந்து வரவே கூடாது என்னைக்குமே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அடைந்துள்ளீர்கள். எனவே எதையும் மாற்றிக்கொள்ளாமல் தொடர்ந்து அவரை பின்பற்றி வாழுங்கள். இயேசு கிறிஸ்துவை உங்க மனசுல வந்து ஏற்றுக்கொண்டீங்கல்ல, உங்க லைஃப்ல வந்து அவரை வந்து கேப்டன் ஆக்கிட்டீங்கல்ல, அப்போ கிறிஸ்துவுக்குள்ள உனக்கு உங்கள் புது வாழ்வு ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் வந்து அந்த ரூட் எடுக்கலாமா, பிலாசபி ரூட் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி வந்து என்னது பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. சாக்ரடீஸ் என்ன சொல்றாரு, இதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. நான் திரும்பவும் சொல்றேன், தேவனுடைய முழு ரகசியமும் கிறிஸ்துவுக்குள் அடைந்துள்ளது. அதனால நம்ம பேச வேண்டியது இயேசு கிறிஸ்துவிட்ட தான். நம்ம இயேசப்பாட்ட பேசும்போது அவர் நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் எந்த வழியில போகணும், யாரை அவாய்ட் பண்ணணும், என்ன டெசிஷன் எடுக்கணும், என்ன முடிவு எடுக்கணும், எல்லாமே அவரே நம்மகிட்ட சொல்லிடுவார். ஒன்று டைரக்டா பேசுவார், இல்லாட்டி அவரே வந்து அற்புதங்கள் அடையாளங்கள் மூலமாக நம்மளுடைய முடிவுகளை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு உதவி செய்வார். அதனால அதுல எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு கிடையாது. ஆனா அதுக்கு நம்ம அவர் விசுவாசிக்கணும். அதனாலதான் அவரே சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இளைப்பாறுதல்னா ரெஸ்ட். அவரே சொல்லிட்டாரு, உங்க பிரச்சனைகளை என்கிட்ட சொல்லுங்க, உங்க பிரச்சனைகளை என் ஷோல்டர்ல வைங்க, நான் பாத்துக்கிறேன், நான் உங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்குறேன். ஆனா அதுக்கு உங்க முழு விசுவாசமும் என்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லி இயேசு சொல்றாரு. அதுக்காக தான் அவர் பரலோகத்துக்கு உயிரோட போகும்போது நமக்கு பரிசுத்த ஆவியானவரை கொடுத்தாரு. ஒரே நேரத்துல எல்லா பிலீவர்ஸோடைய ஹார்ட்டுக்குள்ள இருக்கிறதுக்காக. அதான் நம்ம இருதயத்துக்குள்ள அவருடைய பரிசுத்த ஆவிக்கு நம்ம ஒரு சோஃபா ரெடி பண்ணணும். அவர் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, அவர் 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 இருக்கிறதுக்கு அவர் நமக்கு ரெஸ்ட் கொடுப்பார். கிறிஸ்துவை மட்டும் நீங்கள் சார்ந்திருங்கள், வாழ்க்கையும் பலமும் அவரிடமிருந்து வருகின்றன. ஆர்சி மக்கள் இன்னைக்கு என்ன சொல்றாங்க, இயேசுவை மட்டும் நம்ம மதிச்சா போதுமா, மரியாள்டையும் சேர்த்து நம்ம ஒரு ஒரு இப்படி ஒரு குனிய வேண்டாமா அப்படின்னு சொல்லி வந்து ஆர்சி மக்கள் சொல்லுவாங்க. ஆனா பைபிள் என்ன சொல்லுது, கிறிஸ்துவை மட்டும் நீங்கள் சார்ந்திருங்கள், வாழ்க்கையும் பலமும் அவரிடமிருந்து வருகின்றன. கிருபை, பலம், வாழ்க்கை, அறிவு, ஞானம், சத்தியம் எல்லாமே கிறிஸ்துவிடமிருந்து வருது. ஆனால் கிறிஸ்துவோடு இருந்து சார்ந்திருங்கள் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றாரு.
உங்களுக்கு அந்த உண்மை கற்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த உண்மையான போதனையில் நீங்கள் தொடர்ந்து உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை நன்றி உள்ளவர்களாய் இருங்கள். இன்னைக்கு ஆர்சி மக்கள் யாருமே பைபிள் எடுத்து ஓப்பன் பண்ணி படிக்கிறது கிடையாது. அதனாலதான் வந்து என் ஃபாதர் அப்படி சொல்லிட்டாரு, என் ஃபாதர் இதுதான் செய்யணும்னு சொல்லிட்டாரு, அதனால வந்து நம்ம வந்து அவங்க கிட்ட போய் உண்மையை சொன்னாலும் பைபிள் வசனத்தை காட்டினாலும் என்னது நீங்க பைபிள் வசனத்தை காட்டுறீங்க அப்படின்னு ஒரு மாதிரி அவங்களே ஷாக்கா பாக்குறாங்க. ஏங்க உங்க ஃபாதர் தான் பிசாசு வழியில போறாங்கன்னா நீங்களும் பிசாசு வழியில போறீங்களா அப்படின்னு சொல்லி எவ்வளவு கேட்டாலும் அவங்க வந்து சொன்னா கேட்க மாட்டாங்க. அதுக்கு தான் வந்து வேத வார்த்தையை ஓப்பன் பண்ணி வாசிக்கணும், நம்ம மனசுல எல்லாத்தையும் பிரிண்ட் பண்ணணும். அதுதான் புதிய உடன்படிக்கை. இயேசு கிறிஸ்து என்ன சொல்லிட்டாரு? எல்லாத்தையும் உங்க இருதயத்திலே நான் வந்து என்னது எழுத போறேன். அந்த உண்மையான போதனையில் நீங்கள் தொடர்ந்து உறுதி உறுதியாக இருக்க வேண்டும், எப்பொழுதும் நன்றி உள்ளவர்களாய் இருங்கள். ஸோ விசுவாசம் மற்றும் நன்றி அளித்தல் ரெண்டும் மிக முக்கியம் ஒரு கிறிஸ்தவனோட வாழ்க்கையில. எப்ப பார்த்தாலும் வந்து என் லைஃப் சரியில்லைப்பா, நீங்க எனக்கு எதுவுமே செய்யலை, ஏன் இதெல்லாம் அனுமதிச்சீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா வந்து அது கிறிஸ்து, it's not a Christian life. அப்பா உங்களுக்கு தெரியும் என் லைஃப்ல என்ன நடந்தா நான் உருப்படியா இருப்பேன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி வந்து என்னது ஏசப்பாட்ட நம்ம சொல்லணும். எப்படி நம்ம வந்து டயத்துக்கு சாப்பிட்றோம் பார்த்தீங்களா? எந்நேரமும் வந்து நம்ம ட்ரிப்ஸ்ல சாப்பாடு இறக்கிட்டோம் இருக்குமா இருபத்தி நாலு மணி நேரமும்? இல்லை இல்லை. அதனால கர்த்தருக்கு தெரியும் எப்ப நமக்கு என்ன தேவை, எப்ப நமக்கு எது தேவை கிடையாதோ எல்லாமே கர்த்தருக்கு தெரியும். அவர்கிட்ட விட்டுறணும். பொய்யான எண்ணங்களாலும் பொருளற்ற சொற்களாலும் எவரும் உங்களை வழிநடத்தி செல்லாதபடி உறுதியாய் இருங்கள். அதாவது tradition of men, empty deceits, அப்புறம் basic principles of the world நிறைய வரும். நிறைய பேர் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க, மச்சான் நீ அந்த மலையில போய் தியானம் பண்ணு சரியா போயிடும், மச்சான் இந்த பாட்டு பாடு, இந்த பாட்டு கேட்டுக்கோ, சினிமா பாடல்கள் கேளு, மனசு செம்ம ஜாலியா இருக்கும், குளிர்ச்சியா இருக்கும், ஒரு ரிலாக்ஸா இருக்கும், தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அட்வைஸ் பண்றதுக்கு வந்துருவானுங்க. பைபிளை பத்தி எவனும் நம்மகிட்ட அட்வைஸ் பண்ண வரமாட்டான் நம்ம ஸ்கூல் காலேஜ் லைஃப்ல. அதெல்லாம் எதை பத்தியும் கேட்காம உனக்கு என்ன தேவையோ என்னது வார்த்தையை ஓப்பன் பண்ணி படிங்க. அதற்குரிய பதில், அதற்குரிய பலன், அதற்குரிய வல்லமை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு நான் கண்டிப்பா ஒரு எட்டு ஒன்பது பத்து வருஷம் இருக்கலாம் நான் வந்து ஒரு டிவி ஆன் பண்ணி சினிமா பாடல்களை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மியூசிக் சேனலை போடுறதுக்கே கிட்டத்தட்ட அத்தனை வருஷம் இருக்கும். ஆனா இப்ப வரைக்கும் அந்த சினிமா பாடல்கள் வந்து எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அவ்வளோ பிசாசு அந்த சினிமா பாடல்கள்.
தயவு செய்து சினிமா பாடல்களை கேட்காதீங்க யாருமே. ஏன்னா நீங்க வந்து நாளைக்கு கிறிஸ்துக்குள்ள வந்தாலும் அந்த சினிமா பாடல்கள் வந்து நம்மளை இன்னும் அட்டாக் பண்ணதான் செய்யும். தேவையில்லாம அந்த வார்த்தைகள், தேவையில்லாம அந்த மியூசிக்கு, அந்த படம் பேரு நம்ம வந்து மைண்ட்ல எதுவுமே ஸ்டோர் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து கண்டிப்பா நமக்கு ஞாபகம் இருக்க தான் செய்யும். அதனாலதான் நிறைய போலி டீச்சர்ஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஆல்டர்ல இருந்து செய்தி கொடுக்கும் போது திடீர்னு வந்து சினிமா பாடல் பாடுறானுங்க. அதுக்கும் வந்து மழுப்புறதுக்கு வேற ஏதாவது சொல்லுவாங்க. இதுக்கு மேல நமக்கு என்ன ஆதாரம் வேணும்? இந்த சினிமா பாடல்கள் ஃபுல்லா பிசாசு தான் அப்படிங்கிறதுக்காக. தயவு செய்து சினிமா பாடல்கள் கேட்காதீங்க. நீங்க ஒரு கிறிஸ்டினா இருக்கீங்க, இல்ல ஃபியூச்சர்ல நான் கிறிஸ்டியன் ஆக போறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சினிமா பாடல் கேட்காதீங்க. திரும்ப திரும்ப அது மைண்ட்ல வரதான் செய்யும். பயங்கர பிசாசுத்தனம். அதால வந்து நமக்கு வந்து ரெஸ்ட் கிடைக்கும், ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில அது பாதிப்பு வரும் கண்டிப்பா. அதனால நம்மளுடைய டைம், நம்மளுடைய மைண்ட் வந்து என்னது, கிறிஸ்துவை போல் இருக்க வேண்டும். அதான் கிறிஸ்துவின் ம இது மனதை தரியுங்கள், சிந்தையை தரியுங்கள் அப்படின்னு சொல்லி வசனம் நமக்கு சொல்லுது. இத்தகைய எண்ணங்கள் கிறிஸ்துவிடமிருந்து வராது, மக்களிடமிருந்தே வருகிறது. இவை உலக மக்களின் பயனற்ற எண்ணங்கள். அவங்களுடைய பயனற்ற எண்ணங்கள், அவங்களுடைய ஹாபி, அவங்களுடைய கல்ச்சர் எல்லாமே நம்ம மேல திணிக்கணும் தான் பார்ப்பான். என்னடா உனக்கு வாழ தெரியல, என்னடா உனக்கு வந்து ரிலாக்ஸ் பண்ண தெரியல, உனக்கு உன் லைஃபே நீ வேஸ்ட் பண்ற அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளை பார்ப்பாங்க. ஆனா நமக்கு தான் தெரியும் இயேசு கிறிஸ்து எந்த அளவுக்கு நமக்கு வெளிப்பாடு கொடுத்துருக்காரு, எந்த அளவுக்கு பரலோகம் நரகம் உண்மை அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். எத்தனை தடவை அவங்ககிட்ட சொன்னாலும் வந்து என்னது கேட்க மாட்டானுங்க. ஆனாலும் நம்ம சொல்லி தான் ஆகணும். ஆனா பரிசுத்த ஆவியானவர் சித்தம் இருந்தாதான் என்னது அவங்க நம்ம வழிக்கு வருவாங்க. தேவனுடைய முழுமை கிறிஸ்துவிடம் வாழ்கிறது. மிக முக்கியமான வசனம். தேவனுடைய முழுமை கிறிஸ்துவிடம் வாழ்கிறது. தேவனுடைய பார்ட் கிறிஸ்துவுக்குள்ள இருக்குது, ஒரு பகுதி கிறிஸ்துவுக்குள்ள இருக்குது. இன்னும் நிறைய வழிகள் பரலோகத்து இருக்கு அப்படிலாம் கிடையாது. தேவனுடைய முழுமை கிறிஸ்துவிடம் வாழ்கிறது. அதுல எந்த சந்தேகமும் நமக்கு இருக்க தேவையில்லை. கிறிஸ்துவுக்குள் நீங்கள் முழுமையாக இருக்கிறீர்கள். ஜெகோவா விட்னஸ் மக்கள் என்ன சொல்லுவாங்க? போலி சபை மக்கள், இயேசு என்னப்பா ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டார் சிலுவையில, ஆனா அதுக்குன்னு நம்ம அவர் அதுக்கு மேலலாம் நம்ம வந்து அவரை தூக்கி வைக்க கூடாது. இயேசுவே கர்த்தர்னு சொல்ல மாட்டாங்க, இயேசு பரிசுத்தர் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க இந்த ஜெகோவா விட்னஸ் மக்கள். ஆனா பவுல் என்ன சொல்றாரு, வேதம் என்ன சொல்றது, அவங்க வேதத்திலையும் இது இருக்குது. தேவனுடைய முழுமை கிறிஸ்துவிடம் வாழ்கிறது, கிறிஸ்துவுக்குள் நீங்கள் முழுமையாக இருக்கிறீர்கள். இந்த வசனம் எல்லாம் வந்து ஜெகோவா விட்னஸ் சபையில ஓப்பனே பண்ண மாட்டாங்க. அந்த ரெண்டு பேப்பர் ஸ்டேப்லர் பண்ண மாதிரி தான் அவங்க கதையெல்லாம். ஆனா பைபிளை நம்ம இஷ்டத்துக்கு எடுக்கிறது, இஷ்டத்துக்கு வந்து தூக்கி போடுற மாதிரிலாம் கிடையாது. புதிய ஏற்பாடு முழுவதும் நமக்கு.
எதையும் நம்ம வந்து தூக்கி போட முடியாது. அனைத்து அதிகாரங்களையும் ஆள்வோர்களையும் ஆளுபவர் கிறிஸ்து ஆவார். He is the head of power. தேவதூதர்களா இருந்தாலும் சரி, எந்த பவர் இருந்தாலும் சரி, எந்த மனிதர்கள் இருந்தாலும் சரி, எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் சரி, எந்த ராஜ்யம் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் தலைவர் இயேசுவே. அவர்தான் எல்லா அனைத்து அதிகாரங்களையும் ஆள்வோர்களையும் ஆளுபவர் கிறிஸ்து ஆவார். அதான் இங்கிலீஷ்ல போட்டிருப்பாரு, all power in heaven and earth is given unto me அப்படின்னு சொல்லி வந்து ஜீசஸ் மத்தேயுல கடைசி பாட்டுல சொல்லியிருப்பாரு உயிர் தெழுந்ததுக்கு அப்புறம். கிறிஸ்துவுக்குள் நீங்கள் வித்தியாசமான விருத்த சேதனத்தை பெற்றிருக்கிறீர்கள். இது வேறு எவரின் கையாலும் செய்யப்பட்டதன்று. உங்களுடைய பழைய பாவமிக்க சுபாவத்தின் சக்தியிலிருந்து கிறிஸ்துவின் விருத்த சேதனம் வழியாக விடுதலையாக்கப்பட்டீர்கள். இது கிறிஸ்துவின் விருத்த சேதனம் ஆகும். யூத மக்கள் பிறக்கும் போது இந்த விருத்த சேதனம் பண்ணுவாங்க. இங்கிலீஷ்ல வந்து அதுக்கு பேர் சர்க்கம்சிஷன், தமிழ்ல பேரு சுன்னத்து. ஆனா பவுல் என்ன சொல்றாரு, இனிமேல் வந்து அந்த சுன்னத்து செல்லாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து என்கிறவர் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் சர்ஜன். அவர் உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் சர்க்கம்சிஷன் பண்றாரு. அதாவது அவருடைய விருத்த சேதனம் வேற ஒரு விருத்த சேதனம். சரீரத்துல என்னென்ன பாவம்லாம் அட்டாச்சா இருக்கோ அதை வெட்டி தூக்கி போடுறதுக்கு தான் அவர் வந்திருக்காரு இயேசு கிறிஸ்து. வித்தியாசமான ஒரு விருத்த சேதனம். நம்ம இருதயத்துல விருத்த சேதனம் செய்கிறவர் அவர். என்னென்ன அசிங்கமான குவாலிட்டி நமக்கு இருக்கோ, என்னென்ன சோதனை இருக்குதோ அவர்கிட்ட ஓப்பனா பேசணும்னா பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையோடு நம்ம அந்த கெட்ட பழக்கத்தை ஈஸியா விட்டுறலாம். எப்படி ஒரு பேனாவை கீழே போட்டோம்னா அது திரும்ப மேலே குதிக்காதுல்ல, அது மாதிரி அவர் ஈஸியா வந்து என்னது நம்மளை கீழே ட்ராப் பண்ண விட்டுருவாரு. நம்ம எல்லாருக்குமே பர்சனலா தெரியும், பரிசுத்தத்துல நான் இந்த விஷயத்துல கஷ்டப்படுறேன் ஏசப்பா, இந்த விஷயம் என்னால் விட்ட விட முடியல, இல்ல தீய படங்களை பாக்குறது வந்து என்னால் விட முடியல அப்படி எல்லாருக்குமே நமக்கு தெரியும். என்னென்ன விஷயங்கள் நம்ம வந்து கஷ்டப்படுறோமோ அது ஓப்பனா பரிசுத்த ஆவியானவர்கிட்ட நம்ம பேசணும். சும்மா அவருக்கு எல்லாமே தெரியும் அதனால நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்லாம் கிடையாது. ஆவிக்குரிய லைஃப்ல வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரணும்னா நம்ம கண்டிப்பா அவர்கிட்ட ஓப்பனா பேசணும். ஏன்னா அப்பதான் வந்து நமக்குள்ள ப்ரைடு கிடையாது அப்படிங்கிற ஒரு ஒரு இதுக்காக வந்து நம்ம ஓப்பனா ஷேர் பண்ணாதான் இயேசு கிறிஸ்து ஓப்பனா நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். நீங்கள் ஞான ஸ்நானம் பெற்ற போது உங்கள் பழமை பழைமை இறந்து கிறிஸ்துவோடு புதைக்கப்பட்டது. அந்த ஞான ஸ்நானத்தில் கிறிஸ்துவுடன் நீங்களும் உயிர் தெழுந்தீர்கள். தண்ணியில முக்குறாரு நம்மள பாஸ்டர், வெளியே எடுக்கும் போது என்னது பழைய வாழ்க்கை அப்படியே மறந்துடணும். பிசாசு எப்பவுமே சொல்லும், டேய் நீ எப்படி தண்ணி அடிச்சடா, நீ எப்படி பொண்ணுங்க கூட ஆட்டம் போட்டாடா, நீலாம் வாய்ப்பே கிடையாது பரலோகத்துக்கு போறதுக்கு அப்படின்னு சொல்லி என்னது பிசாசு வந்து திணிச்சிட்டே தான் இருக்கும். ஏன் எனக்கு தெரிஞ்ச ஒரு பைபிள் டீச்சரே அடிக்கடி சொல்லுவாரு, எல்லாரும் என்னை பத்தி சொல்றாங்க, நீ செஞ்ச பாவங்களுக்கெல்லாம் நீ பரலோகத்துக்கு போறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு அவரே வந்து என்னது ஒரு மாதிரி ஒரு டவுட்டோட தான் சொல்லுவார். என்னதான் அவருக்கு பைபிள் நல்லா தெரிஞ்சாலும். இதெல்லாம் பிசாசு போடுற இது.
பிசாசு போடுற தந்திரங்கள். நம்ம என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் இனிமேல் நம்ம கிறிஸ்துவுக்கு வா கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்துவுக்காக வாழ்ந்தோம்னா கண்டிப்பா சிலுவையிலோட வல்லமையால எல்லா பாவங்களும் அழிக்கப்படும். முன்னாடி செஞ்ச பாவங்கள். சும்மா நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கேன் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப பாவம் செஞ்சா வந்து என்னது கர்த்தருக்கு பிடிக்காது. ஆனா ஆமா, நம்ம எல்லாருமே பரிசுத்தத்துக்காக போராடிட்டு தான் இருக்கோம். யாருமே நூறு பர்சன்டேஜ் பரிசுத்தம் கிடையாது இயேசுவை தவிர. ஆனாலும் சொல்றேன், நம்ம பாஸ்ட்ல செஞ்ச பாவங்கள் வந்து திரும்ப திரும்ப அதை பத்தி யோசிக்கணும்னு அவசியமே கிடையாது. அதற்காக தான் சிலுவையில இயேசு கிறிஸ்து உயிரை கொடுத்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். சும்மா ஒண்ணும் செய்யல. ம். ஏனென்றால் நீங்கள் தேவனுடைய சக்தியில் விசுவாசமாய் இருந்தீர்கள். ஸோ தேவனுடைய சக்தியில் விசுவாசமா இருந்தா இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் வந்து என்னது நம்மளையும் சேர்த்து கவர் பண்ணிரும். கிறிஸ்துவை மரணத்திலிருந்து உயிர உயிர்த்தெழச் செய்ததன் மூலம் தேவன் தன் வல்லமையை வெளிப்படுத்தினார். உங்களது பாவங்களாலும் பாவமிக்க சுய பாவத்தின் சக்தியிலிருந்தும் விடுபட முடியாததாலும் ஆன்மீக நிலையில் இறந்தீர்கள். ஸோ ஆன்மீக காரியத்தில் ஸ்பிரிச்சுவல் லெவல்ல கிறிஸ்துவின் சிலுவைக்கு முன்னாடி எல்லாருமே வந்து என்னது இறந்து போயிருந்தார்கள். சில நீதிமான்கள் இருந்தாங்க, சில ப்ராஃபட்ஸ் இருந்தாங்க. ஆனா மேக்ஸிமம் ஆனா எல்லாருமே என்ன இயேசு என்ன சொல்றாரு, யாராலும் என்னது அவங்க சொந்த செயல்களால வந்து மத்தவங்க பாவங்களை வந்து நீக்கிறதுக்காக அவங்களால பண்ண முடியல. இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் ஒரு பாவம் செய்யாமல் பரலோகத்திலிருந்து ரத்தத்தை சிந்தி விட்டார் சிலுவையில. என்ன அவமானம் இருந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய மக்களை நான் க ரட்சிப்ப ரட்சிக்கிறதுக்கு காப்பாத்துறதுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி செஞ்ச ஒரே ஒருத்தர்னா இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவர் நமது பாவங்களையும் மன்னித்து விட்டார். ஸோ வெறும் இஸ்ரேல் மக்களுடைய பாவத்தை மட்டும் அவர் மன்னித்து விடல, புறஜாதி மக்களாகிய நம்மளுடைய பாவங்களையும் இயேசு கிறிஸ்து மன்னித்து விட்டார். ஏன்னா நம்ம அவர் மேல விசுவாசம் வச்சிருக்கோம். தேவனுடைய சட்டங்களை நாம் மீறி விட்டதால் நாம் கடன்பட்டிருந்தோம். அதாவது அந்த பழைய ஏற்பாட்டுல மோசே நமக்கு சட்டம் கொடுத்தாரு பாத்தீங்களா, அது யாருமே நூத்துக்கு நூறு பாஸ் ஆகல. அந்த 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 எழுத்து வந்து நமக்கு எதிர்த்து இருந்தது புறஜாதி மக்களாகிய நாம். ஆனா இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு, தேவன் அந்த கடனை நமக்கு மன்னித்து விட்டார். என்னென்ன டெபிஷியன்சி இருந்துச்சோ நம்மளால பழைய ஏற்பாட்டுல அந்த நீ அந்த விஷயங்கள்லாம் செய்ய முடியலையோ அந்த டெபிஷியன்சி வந்து இயேசு கிறிஸ்து முழுமையாக ஃபில் பண்ணி மன்னித்து விட்டார். அதனாலதான் ஐ ஃபுல்ஃபில்டு த லா அப்படின்னு சொல்லி ஜீசஸ் சொன்னாரு. தேவன் அக்கடனை அப்புறப்படுத்தி ஆணிகளால் சிலுவையில் அறைந்து விட்டார். வெறும் நம்ம நம்மளுடைய வியாதிகளை குணப்படுத்துறதுக்கு மட்டும் இல்ல, புறஜாதி மக்கள் ஆகிய எங்களுக்கு நமக்கு அந்த பழைய ஏற்பாடு நியாயப்பிரமாணம் நமக்கு எதிர்த்து இருந்தது பாத்தீங்களா, அது எல்லாத்தையும் ஆணியோட அடிச்சிட்டார் சிலுவையில.
தேவன் ஆன்மீக நிலையில் ஆள்வோர்களையும் அதிகார அதிவோ ஆள்வோர்களையும் அதிகாரங்களையும் தோற்கடித்தார். ஸோ எல்லாத்தையும் தோற்கடிச்சிட்டார். என்னென்ன பவர்லாம் நமக்கு எதிர்த்து இருந்ததோ அதை தோற்கடிச்சிட்டார் இயேசு கிறிஸ்து. இவ்வெற்றியை அவர் சிலுவையின் மூலம் பெற்றார். ஸோ சிலுவை இல்லாமல் கிறிஸ்துவம் இல்லை. இவ்வெற்றியை அவர் சிலுவையின் மூலம் பெற்றார். அவை பலமற்றவை என்பதன் தேவன் உலகுக்கு காட்டினார். அதனால திரும்ப திரும்ப நம்ம இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை பத்தி பேசுறது, போதனை பண்றது வந்து எந்த ஒரு தவறும் இல்லை. இல்லை ஏற்கனவே மக்களுக்கு தெரியும், அதனால இயேசு கிறிஸ்துவோட சிலுவையை பத்தி நான் அவர் பாடுபட்டதை பத்தி நம்ம பேச தேவையில்ல அப்படின்னு கிடையாது. எல்லாமே சிலுவை கம்ப சிலுவை தான், எல்லாமே சிலுவை தான், எல்லாமே இயேசுவின் ரத்தம் தான், எல்லாமே அவர் உயிர்த்தெழுதல் தான். அதை விட்டா வந்து என்ன, அதை விட வந்து முக்கியமான விஷயங்கள் வே பைபிள்ல கிடையாது. அதுதான் இருக்கலே முக்கியமான விஷயம். The word, his name, his blood, அதுதான் எல்லாமே எல்லாமே. ஆகையால் உண்பதை பற்றியும் குடிப்பதை பற்றியும் பண்டிகைகள், பௌர்ணமிகள், ஓய்வு நாட்கள் ஆகிய யூதர்களின் பழக்க வழக்கங்களை குறித்து எவரும் சட்டங்கள் உருவாக்க நீங்கள் அனுமதிக்காதீர்கள். இந்த நாள் நான் வந்து வெஜிடேரியன் சாப்பிடணும், இந்த நாள்ல நான் இந்த மாதிரி சாப்பாடு தான் சாப்பிடணும், இல்லை மூன் வந்து ஃபுல் மூனா இருக்குது அதனால இந்த சட்டம் செய்யணும் அப்படின்னு யாருக்கும் சொல்றதுக்கு அனுமதியே கிடையாது. ஏன்னா எல்லாமே என்னது, ஆணியோட சிலுவையில அடிச்சு அதுல தோக்கு தோற்கடிச்சிட்டாருனே போட்டிருக்கு பைபிள்ல. ஸோ இயேசு கிறிஸ்து சிலுவையில செஞ்ச காரியத்தால இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் விடுதலை. நமக்கு தேவை அவர் மேல உள்ள விசுவாசம், அவர் சிந்தன ரத்தத்து மேல விசுவாசம், அவருடைய பரிசுத்த ஆவியானவர். ஏன்னா முழு தேவனுடைய ரகசியமும் கிறிஸ்துவுக்குள் தான். வேற எந்த வழியும் நமக்கு தேவையில்லை. ஆமேன்.